முன்னொரு காலத்தில் ஒரு பசியெடுத்த சிங்கம் நரியிடம் சொன்னது, எனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா, இல்லையெனில் உன்னை சாப்பிட்டு விடுவேன். நரி ஒரு கழுதையிடம் சென்று சொன்னது, சிங்கம் உன்னை காட்டுக்கு ராஜாவாக்க முடிசூட்ட அழைத்து வரச் சொன்னது. நல்ல நாட்கள் வரப்போகின்றன, வாவென்று சொன்னது. கழுதையும் நரியை நம்பி அதனுடன் சென்றது. கழுதையை கண்டதும் சிங்கம் அதனை தாக்கியது. அதனால் கழுதையின் காதுகள் அறுபட்டன. ஆனாலும் அது தப்பித்து விட்டது. கழுதை நரியிடம் சொன்னது, நீ என்னை ஏமாற்றி விட்டாய். சிங்கம் என்னை கொல்ல பார்த்தது. அதற்கு நரி சொன்னது, சேச்ச, உன் தலையில் கிரீடம் சூட்டவே சிங்கம் உன் காதுகளை அகற்றியது. வா, மீண்டும் செல்வோம் என்றது. கழுதைக்கு அது சரியெனப்பட்டது. அதனால் திரும்பிச் சென்றது. மீண்டும் கழுதையை தாக்கியது சிங்கம். இம்முறை கழுதையின் வால் அறுபட்டது. கழுதை மீண்டும் தப்பித்து வந்து நரியிடம் சொன்னது, நீ பொய் சொல்கிறாய். இதோபார், சிங்கம் என் வாலை அறுத்து விட்டது. நரி சொன்னது, நீ சிம்மாசனத்தில் வசதியாக அமர வேண்டும். அதற்காகவே சிங்கம் உன் வாலை அகற்றியது. மீண்டும் செல்வோம் வா, உனக்கு அரியாசனம் வேண்டும் என்று கூட்டிச் சென்றது. நரி கழுதையை மீண்டும் அழைத்துச் சென்றவுடன் சிங்கம் இந்த முறை கொன்றுவிட்டது. சிங்கம் நரியிடம் சொன்னது, பலே பலே, எப்படி சிக்கிச் சீரழிந்தாலும் திரும்ப அந்த கழுதையை அழைத்து வந்து விட்டாயே. போய் கழுதையின் தோலை உரித்து அதன் மூளை, நுரையீரல், கல்லீரல் மற்றும் இதயத்தை கொண்டு வா என்றது. நரி கழுதையின் தோலை உரித்து அதன் மூளையை சாப்பிட்டது.
கழுதையின் நுரையீரல், கல்லீரல் மற்றும் இதயத்தை சிங்கத்திற்கு கொண்டு வந்தது. சிங்கம் கோபமடைந்து கேட்டது, மூளை எங்கே? நரி பதிலளித்தது, அந்த கழுதைக்கு மூளை இல்லை அரசே. மூளை ஒன்று இருந்திருந்தால் காதையும் வாலையும் இழந்த பின்னர் உங்களை நம்பி மூன்றாம் முறை வந்திருக்குமா என்று கேட்டது. நாமும் சில சமயங்களில் இந்த கழுதை போலத்தான். நாம் பிறர் மீது வைக்கும் அதீத நம்பிக்கை நம்மை முட்டாளாக்குவதோடு மட்டுமல்லாமல் நம்மையே அழித்து விடுகிறது.